Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி நம்ம பொரி எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். வர மிளகா, கருவேப்பிலை, ரெண்டு பூண்டு முழு பூண்டை உரித்து தட்டி எடுத்துக்கோங்க. அரை கப் வேர்க்கடலை, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் பொரி. இவ்வளோ தான் பொருள் தேவை. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கா கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு நாலு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தட்டி எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நடக்கலை வேர்க்கடலையை சேர்த்து அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. இதில் வந்து எது வரைக்கும் வணக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த நடக்கலை வந்து நம்ம வறுத்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி லைட்டாக வந்து மொறுமொறுன்னு வரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து நடக்கலையை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே நடக்கலை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டக்கப்புறம் பொரியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. எல்லா பொரியும் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. நம்ம எல்லா பொரியும் சேர்த்தாச்சு. இது வந்து பொரி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கிளறதுக்கு வாட்டமாக வந்து பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அங்கங்கே சிந்த ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மறக்காமல் ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. எது வரைக்கும் கிளறணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது எது வரைக்கும் நம்ம வறுக்கணும் அப்படின்னா, பொரி எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அது கிறிஸ்பியாக உடையணும். ஸோ அது வரைக்கும் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா பொரி நல்லா வறுத்தாச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி காரசாரமான பொரி எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்தீங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு ஈஸியான சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.